இந்த காணொலியில இரண்டு முக்கியமான விடயங்களை பற்றி பார்க்க போகின்றோம். அதுல முதலாவது விடயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழர் பகுதியான கிளிநொச்சி பகுதியில் ஒரு சம்பவம் ஒன்று பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இன்றைய தினம் ஒரு ஆண் ஒருவரினுடைய சடலம் வந்து கண்டு கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பிட்ட இந்த சம்பவம் வெறுமனே கிளிநொச்சியை மட்டுமின்றி ஏனைய பகுதிகளிலேயுமே ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறதான் சொல்ல வேண்டும். இந்த குறிப்பிட்ட ஒரு சம்பவம் பற்றி, அதாவது இந்த குறிப்பிட்ட சம்பவத்தில் உயிரிழந்த நபர் பற்றிய விவரங்களையும் ஏனைய தகவல்களையும் இந்த காணொலியிலே பார்க்க போகின்றோம். அதனையும் விட இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, இந்த மூட நம்பிக்கைகள் வந்து ஒரு மனிதனை எந்த அளவிற்கு கொடூரமான விடயங்களையும் கூட செய்கின்ற அளவுக்கு தூண்டுகின்றது என்பதற்கு இதனையும் விட ஒரு பெரிய உதாரணம் இருக்குமா என்றால் நிச்சயமாக கிடையாது. ஏனென்றால் ஒரு பச்சிளம் குழந்தையை, பிறந்து ஒரு மூன்றே மாதங்களான பச்சிளம் குழந்தையை அந்த குழந்தையினுடைய தாத்தாவே கொலை செய்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் வந்து அரங்கேறி இருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக இந்த ஒரு விடயத்தை பற்றிய, இது எங்கே நடைபெற்றது, எதற்காக நடைபெற்றது என்கின்ற அனைத்து விடயங்களையும் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். இந்த மூட நம்பிக்கைகள் சார்ந்து யாரெல்லாம் இவ்வாறாக ஒரு ஒரு என்னென்னு சொல்வது, மூட நம்பிக்கையினால மூழ்கி போய் நிறைய பேர் இவ்வாறான விடயங்களை செய்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே இந்த காணொலியை முழுவதுமாக பார்த்துவிட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்வது மட்டுமல்லாமல் இந்த காணொலியை நீங்கள் நிறைய பேருக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். முதலாவது விடயத்தை பற்றி தற்பொழுது பார்க்கலாம். இந்த முதலாவது சம்பவம் வந்து, அதாவது கிளிநொச்சியில் நடைபெற்ற இந்த சம்பவத்தில் கிளிநொச்சியில எங்கே குறிப்பாக நடைபெற்றிருக்கின்றது என்று கேட்டீங்கன்னா, கிளிநொச்சியினுடைய தர்மபுரம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நெத்தலி ஆற்று பகுதியிலிருந்து தான் குறிப்பிட்ட ஒரு ஆண் ஒருவரினுடைய சடலம் வந்து போலீசாரால மீட்கப்பட்டிருக்கின்றது. போலீசாருக்கு தான் உடனடி முதலாவதாகவே தெரியுமா கேட்டீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. அந்த பிரதேச மக்கள் தான் அதனை அவதானித்து அதன் பின்னராக போலீசாருக்கு அறிவித்தல் வழங்கியிருக்கின்றார்கள். அந்த பிரதேச மக்களினுடைய அறிவித்தலுக்கு இணங்க அவர்களும் அங்கே வந்து அந்த குறிப்பிட்ட நபரினுடைய சடலத்தை மீட்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த சடலத்தை மீட்டதன் பின்னராக குறிப்பிட்ட அந்த உடல் யாருடையது, என்ன நடந்தது என்கின்ற எந்த ஒரு விடயங்களுமே தெரியப்படாமல் இருந்தது. அதன் பின்னராக அது அது குறித்த விசாரணைகளையும் போலீசார் முன்னெடுத்திருந்தார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த சடலம் கூட இன்றைய தினம்தான் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த மீட்டெடுக்கப்பட்ட சடலம் வந்து கிளிநொச்சி புளியம்பொக்கனை பகுதியில் உள்ள முசுலம்பிட்டியை சேர்ந்த இருபத்தி ஏழு வயதுடைய சம்சுதீன் என்ற இளைஞனுடையது என்று சொல்லி போலீசார் வந்து கண்டறிந்திருக்கின்றார்கள். இது பற்றிய விசாரணைகள் வந்து தற்பொழுது போய்கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் நீதிபதி அவர்களினுடைய விசாரணையை தொடர்ந்து சடலம் வந்து அவர்களினுடைய உறவினர்களிடம் கையளிக்கப்படலாம் என்று சொல்லப்படுகின்றது. குறிப்பாக இந்த இளைஞனை மீட்டெடுத்த பொழுது அவரினுடைய உடல் பகுதிகளில் அடிக்காயங்கள் இருக்கிறது வந்து அவதானித்திருக்கின்றார்கள். ஆகவே நிச்சயமாக இது ஒரு கொலையாக இருக்கலாம் என்கின்ற கோணத்துல வந்து விசாரணைகளை முன்னெடுத்திருக்கின்றார்கள்.
இந்த ஒரு விடயத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம், அந்த இளைஞனுக்கு வந்து இருபத்தி ஏழு வயது. அப்படி இருக்கின்ற பொழுது அவர்களுடைய உடலிலும் கூட அடிகாயங்கள் இருக்கின்றன என்கின்ற சமயத்துல இன்றைக்கு நிறையவே இந்த வாள்வெட்டு சம்பவங்களாக இருக்கட்டும், அல்லாட்டி இந்த போதைப் பொருள் கலாச்சாரமாக இருக்கட்டும், இன்றைக்கு நிறையவே இளைஞர்கள் மத்தியில வந்து பரவலாக ஒரு பழக்கமான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே இதனூடாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இதனூடாக ஏற்படக்கூடிய சிக்கல்கள்ல அவர்களினுடைய வாழ்க்கையையும் தொலைத்து விட்டு இறுதியில் அவர்களினுடைய உயிரையுமே மாய்த்து விடக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இந்த ஒரு குறிப்பிட்ட சம்பவங்கள் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே உங்களினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இளைஞர் யுவதிகள் தொடர்பான ஒரு எச்சரிக்கையுடனும் அல்லாட்டி அவர்கள் தொடர்பான ஒரு ஒரு பாதுகாப்பு, அவர்களுக்கான ஒரு பாதுகாப்பையும் சரி, அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்கின்ற விடயத்தையும் சரி, பெரியோர்களாகிய ஒவ்வொருத்தரும் வந்து அவதானிக்க வேண்டியது கட்டாயமாக இருக்கின்றது. ஆகவே இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இரண்டாவது செய்தி என்னன்றது நான் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு ஒரு தெளிவின்மையுடன் ஒரு விடயத்தை சொல்லியிருப்பேன், இதுதான் விடயம் அப்படின்னு சொல்லி. தற்பொழுது அதனுடைய தெளிவான விடயங்கள் அனைத்தையும் இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்கின்றேன். ஒரு பச்சிளம் குழந்தை, சித்திரை மாதம் பிறந்த குழந்தை, அந்த குழந்தை பிறந்ததுனால அவர்களினுடைய தாய் வழி, அந்த குழந்தையினுடைய தாய் வழி சொந்தங்களாக இருக்கட்டும் அல்லது தந்தை வழி சொந்தங்களாக இருக்கட்டும், யாருக்கும் அது நல்லது கிடையாது. ஏனென்றால் அந்த குழந்தை வந்து சித்திரையில் பிறந்து விட்டது என்கின்ற காரணத்தினால இது வந்து யாருக்கும் நல்லது கிடையாது. ஒன்றில் அந்த குழந்தையினுடைய பெற்றோர்களினுடைய உயிர் போய்விடும், அல்ல அல்லது அவர்களுடைய தாத்தா பாட்டியினுடைய உயிர் வந்து போய்விடும் என்கின்ற ஒரு கருத்தினை அவருக்கு ஒரு சிலர் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதாவது அந்த குழந்தையினுடைய தாத்தா இருக்கிறார் தானே, அந்த தாத்தா தாத்தாவுக்கு வந்து வேறு சிலர் வந்து சொல்லியிருக்கின்றார்கள். அப்படி சொல்லுகின்ற சமயத்துல அவர் ஒருவேளை இவ்வாறெல்லாம் நடந்து விடுமோ என்கின்ற எண்ணத்துல, அதாவது அவருடைய மகளினுடைய திருமணத்தினையும் சரி, அதன் பின்னராக பிரசவம் என்று சொல்லி ஒரு பெரிய கடன் சுமையில இருந்த அவருக்கு ஒருவேளை இந்த குழந்தையினால இன்னும் கடன்கள் தங்களுக்கு வந்து விடுமோ, அல்லாட்டி ஏதாவது உயிர் ஆபத்துகள் நேர்ந்து விடுமோ என்கின்ற ஒரு எண்ணத்தினால அந்த குழந்தையை கொலை செய்தது என்று சொல்லி அவரே ஒப்பு ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம்தான் இன்றைக்கு ஒரு பெரிய, எனக்கு மட்டுமில்லை, இதை இப்போ உங்களுக்கு கேட்கின்ற உங்களுக்கும் கூட இது அதிர்ச்சியை ஏற்படுத்தும். காரணம், இவ் இவ்வாறான நம்பிக்கைகளின் ஊடாகவெல்லாம் இவ்வாறு கொடூரமான செயற்பாடுகளில் எல்லாம் ஈடுபடுவார்களா அப்படின்னு சொல்லி. அது சரி, இந்த சம்பவம் எங்கே நடந்தது, எந்த இடத்துல நடந்தது என்கின்ற ஒரு, எப்பொழுது நடந்தது என்கின்ற பெரிய கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கலாம். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்கின்றது என்று கேட்டீங்கன்னா, இந்தியாவினுடைய தமிழகத்துல தான் நடந்திருக்கின்றது. இந்த சம்பவத்தை இன்னும் விவரமாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், தமிழகத்தின் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தை அடுத்த உட்கோட்டை கிராமம் வடக்கை சேர்ந்த வீரமுத்து மகள் சங்கீதா, கும்பகோணத்தை அடுத்த சுந்தர பெருமாள் கோவில் கிராமத்தை சேர்ந்த பாலமுருகன் ஆகிய இந்த இருவருக்கும் கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னதாகவே திருமணம் நடக்கின்றது. இதுல வந்து சங்கீதா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஒரு வயதாகின்றது. அதே சமயம் மணமகனுக்கு வந்து இருபத்தி ஒன்பது வயது. இதுல வந்து சங்கீதாவினுடைய தந்தை தான் வீரமுத்து. இப்படி இருக்கின்ற பொழுது அவர் தன்னுடைய பிரசவத்திற்காக தன்னுடைய தந்தை வீட்டுக்கு வருகின்றார். வீரமுத்து அவர்களினுடைய வீட்டுக்கு வருகின்றார். அங்கு வருகின்ற சமயத்துல அவருக்கு வந்து பிரசவத்தின் பின்னராக ஒரு ஆண் குழந்தை வந்து பிறக்கின்றது. அந்த ஆண் குழந்தை பிறந்ததன் பின்னராகவும் தன்னுடைய தந்தை வீட்டிலேயே தான் அவர் தங்கியிருக்கின்றார். அங்கே தங்கி இருக்கின்ற பொழுது இப்ப யாராவது சந்தேகப்படுவார்களா, தன்னுடைய தந்தை தன்னுடைய குழந்தையை கொலை செய்து விடுவார் என்பதை வந்து யாருமே எதிர்பார்க்க மாட்டார்கள் இல்லையா? அந்த மாதிரியாக குழந்தையை வந்து த தன்னுடைய தந்தையிடம் ஒப்படைத்து விட்டு அவர் தன்னுடைய அலுவல்களை கவனித்துக் கொண்டிருந்த வேளையில வேறு வெளி வேலைகளை செய்து கொண்டிருந்த நேரத்துல தான் குறிப்பிட்ட இந்த ஒரு அசம்பாவித சம்பவம் வந்து நடந்திருக்கின்றது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் அந்த குழந்தையை தான் எவ்வாறு கொலை செய்தேன் என்பதை கூட அவர் ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம்தான். கேட்கின்ற பொழுது ஏன் இவ்வாறெல்லாம் இந்த மூட நம்பிக்கையினால் ஒரு மனிதன் இவ்வளவுத்துக்கு மோசமாக செயல்படுகின்றான் என்றது தான் என்ன தோன்றுகின்றது. ஆனால் இதற்கு மாற்றம் என்பது ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேண்டியதை தவிர நாங்கள் சொல்லி எந்த ஒரு பிரயோசனமும் கிடையாது. அப்படி இருக்கின்ற பொழுது அந்த த தந்தை, அதாவது அந்த சங்கீதா அவர்களினுடைய தந்தை வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இவ்வாறாக ஒரு சிலர், அந்த நாலு பேர் நாலு விதமாக பேசுவார்கள் என்று சொல்வார்கள் இல்லையா, அந்த நாலு பேர் வந்து சொன்ன விடயம், சித்திரையில் பிறந்தால் குழந்தை குழந்தை வந்து பிறந்தால் அந்த குழந்தையினுடைய குடும்பத்துக்கு நல்லது கிடையாது என்று நால்வர் சொன்ன அந்த கருத்தை கேட்டு அவர் வந்து இந்த ஒரு முடிவை எடுத்திருக்கின்றார். அவர் அந்த குழந்தையை கொலை செய்தது வந்து ஒரு அவர் அவர்களுடைய குளியலறையில் இருக்கக்கூடிய ஒரு வாளிக்குள்ளே முழுவதுமாக தண்ணீர் எடுத்து அந்த குழந்தையை துணியினாலே சுற்றிவிட்டு அந்த தண்ணீருக்குள்ளே அமிழ்த்தி அந்த குழந்தையை அவர் கொண்டு கொலை செய்திருக்கின்றார். இந்த ஒரு சம்பவத்தை அவர்தான் கொலை செய்தார் என்று சொல்லி போலீசாருக்கு தெரிய வருகின்ற வேளையில் அவரை கைது செய்து அவரிடம் விசாரணித்த விசாரணை செய்த பொழுதும் கூட அவர் இவ்வாறு தான் நான் செய்தேன் என்பதை வந்து ஒப்புக்கொண்டிருக்கின்றார். அதற்கு காரணமாகவும் அவர் இந்த ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். தன்னுடைய மகளினுடைய கல்யா திருமணம் இப்பொழுது நிறைய முடிந்து ஒரு வருடங்கள் தான் ஆகின்றது. அது மட்டுமல்லாமல் தன்னுடைய பிள்ளையினுடைய பிரசவத்திற்காகவும் செலவுகள் செய்ததில் நிறைய கடன் இருக்கின்றது. ஆகவே ஒருவேளை இந்த குழந்தையினால் இன்னும் கடனாளியாகி விடுவேனோ அல்லது தர யாராவது உயிர் ஆபத்துகள் உயிரிழப்புகள் ஏற்பட்டு விடுமோ என்கின்ற எண்ணத்தினால அந்த குழந்தையை தான் கொலை செய்ததாக அவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே ஒரு மனிதனுடைய மூட நம்பிக்கையை வந்து இதைவிட எவ்வாறு எல்லாம் அவர்களுக்கு நாங்கள் சொல்லுவதென்று தெரியவில்லை. இப்பொழுது நான் உங்களுக்கு இந்த சொ விடயத்தை சொல்றதுக்கான காரணம், நீங்கள் கேட்கலாம், நீங்க இலங்கையில யாழ்ப்பாணத்தில் இருக்கிறீங்களே, நீங்க என்னத்துக்கு இப்ப தமிழக செய்தியை சொல்கின்றீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆனால் மூட நம்பிக்கை என்பது வெறுமனே தமிழகத்துல மட்டும் கிடையாது, இன்றைக்கு நிறைய இடங்கள்ல இருக்கின்றது, எங்களினுடைய இடங்கள்லையுமே நிறைய இடங்கள்ல இருக்கின்றது. ஆகவே இது பற்றிய விழிப்புணர்வுன்றது எல்லாருக்கும் தேவை. வெறும் மூட நம்பிக்கைகளை நம்பி நீங்கள் வேறு வேறு விடயங்களை, இவ்வாறான ஒரு முட்டாள்தனமான விடயங்களை செய்து உங்களினுடைய வாழ்க்கையை நீங்கள் எப்பொழுதுமே ஒரு இக்கட்டான நிலைமையில கொண்டு கொண்டு சென்று விடக்கூடாது. ஆகவே இது பற்றிய விழிப்புணர்வு உங்கள் அனைவருக்குமே தேவை. இது பற்றிய கருத்துக்கள் என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரியாக இன்னும் ஒரு விழிப்புணர்வான காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.